இந்த வீடியோல நம்ம ஸ்கூல் புக் சீரீஸ் பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாடல்ல TNPSC எக்ஸாமுக்கு கேட்கக்கூடிய கொஷின்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதை பார்த்துடலாம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்வோம், தலை சாயுதல் செய்வோம், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். இந்த பாடலை பாடினது மகாகவி பாரதியார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பாடலை 6ஆம் வகுப்பு முதல் பருவத்துல கொடுத்திருக்காங்க. இந்த பாடல் பாரத தேசம்ன்ற பெயர்ல கொடுத்திருக்காங்க. வாங்க பாத்திரலாம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். இந்த வரிகள் கொடுத்து இந்த பாடலை பாடியவர் யாரு அப்படின்னா மகாகவி பாரதியார். இது ஆல்ரெடி TNPSC எக்ஸாம்ல நமக்கு கேட்டிருக்காங்க. அடுத்து சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம், நீதி நெறி நின்று பிறர் குதவும் நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர். இந்த பாடல் வரிகள் கொடுத்து இதுல தமிழ் மகள் அப்படின்னு பாரதியார் யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்கு TNPSC எக்ஸாம்ல கேட்பாங்க. தமிழ் மகள் அப்படிங்கிறது ஔவையார் அவர்களை சொல்லியிருக்காங்க. இந்த பாடலுடைய சொற்பொருள் பத்தி பார்த்துடலாமா? தலை சாயுதல் அப்படிங்கிறதுக்கு ஓய்ந்து படுத்தல் அப்படின்னு பொருள். வன்மை அப்படின்னா கொடை. உழுபடை வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். கோணி அப்படின்னா சாக்கு. நடை சாலையில் செல்லும் வண்டிகள். பரப்பு பறக்கும் வானூர்தி முதலியன. ஞாலம் அப்படின்னா உலகம். உவந்து செய்வோம் அப்படின்னா விரும்பி செய்வோம். தமிழ் மகள் அப்படின்னா ஔவையார். தமிழ் மகள் அப்படின்னு பாரதியார் யாரை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா ஔவையார். மேலவர் அப்படின்னா மேலோர். கீழவர் அப்படின்னா கீழோர். மற்றோர் பிறர்க்கு உதவும் நேர்மை அற்றோர். நெறிய நின்று அப்படின்னா அறநெறியில் நின்று அப்படின்னு அர்த்தம். இந்த பாடலுடைய ஆசிரியரை பத்தி நம்ம பார்த்திடலாம். நம்ம தமிழ்நாட்டோட புகழ்பெற்ற கவிஞர்னாவே அது பாரதியார் தாங்க. இவரை பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதினும் கொண்டாடுறாங்க. இவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர். கனவு காண்பதுல பாரதிக்கு நிகர் பாரதியேன்னு சொல்றாங்க. இந்த பாட்டுல தான் என்னென்ன கனவுகள் அன்று அவை கனவுகளாக இருந்தது, இன்று அவை நனவாகி விட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என தொடங்கக்கூடிய பாடலின் ஒரு பகுதியிலிருந்து எடுத்திருக்காங்க. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 11/12/1882 முதல் 11/9/1921 வரை. இந்த பாடல்ல இருந்து நமக்கு TNPSC எக்ஸாம்ஸ்ல என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்துடலாமா? தமிழ் மகள் என பாரதி யாரை கூறுகிறார்? உழுபடை பொருள் தருக. அடுத்து பாட்டுக்கொரு புலவன் என கொண்டாடப்படுபவர் யார்? ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்ற பாடல் எந்த பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? இதெல்லாம் TNPSC எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த கொஷினோடைய ஆன்சர் என்னன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கூல் புக்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா MYILIRAGU ACADEMY சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.